Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கேஸ் அடுப்பு பற்றின ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான். பல வருஷமாக நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கேஸ் அடுப்பில் இந்த சின்ன விஷயத்தை நம்ம பண்ணாவே போதும், நமக்கு கேஸ் அதிகமாக நம்ம மிச்சம் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய பணத்தையும் நம்முடைய நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போது ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் பால் காய்ச்சி வச்சுருக்கிறேன். நம்ம எல்லாருமே வீட்டில் பால் காய்ச்சும் போது அந்த பால் காய்ச்சின பாத்திரத்தில் இந்த மாதிரி திட்டு திட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பாலுக்கு மேல்புறத்தில் வரக்கூடிய அந்த பாலாடை எல்லாமே சைடில் இந்த மாதிரி ஒட்டிகிட்டும் இருக்கும். இதனால் அந்த பால் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் 1லேருந்து 2 டீஸ்பூனுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ நம்ம இந்த பாத்திரம் ஃபுல்லாக படுற மாதிரி இந்த தண்ணியை நல்லா சுற்றிட்டு அதுக்கப்புறமா நமக்கு தேவையான பாலை இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம பால் காய்ச்சும் போது இந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. நமக்கு எவ்வளோ தான் பாலாடை வந்தாலும் பால்லையே நிற்கும், சைடில் ஓரத்தில் போய் ஒட்டாது. அதே மாதிரி அந்த பாத்திரத்துக்கு அடியில் திட்டு திட்டாக இருக்காது. கழுவுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் பாலில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வீணாகாமலும் இருக்கும். நம்மக்கிட்ட கொஞ்சம் தண்ணி இருந்தாவே போதும். இந்த விஷயத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம பால் காய்ச்சினதுக்கு அப்புறமா அந்த பாத்திரத்தை பார்க்கும்போது இது பால் காய்ச்சின பாத்திரம் தான் அப்படிங்கிற அடையாளம் கூட இல்லாமல் இருக்குங்க. கழுவுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நாம் ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். இந்த டம்ளரில் 1 டீஸ்பூனுக்கு சர்க்கரையோ அல்லது நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்கலாம். நாம் எப்போவுமே காஃபி போடும்போது முதல்லையே காஃபி தூளை கொட்டிட்டு அதுக்கப்புறமா சர்க்கரை போட்டோம் அப்படின்னா அந்த டம்ளரில் குடிச்சிட்டு பார்க்கும்போது அடியில் கொஞ்சம் ஒட்டின மாதிரி இருக்கும். நம்ம எவ்வளோ தான் ஆற்றினாலும் அந்த காஃபி குடித்த டம்ளரில் அந்த உறைஞ்சிருக்கும். அப்படியே முதல்ல நம்ம சுகரை போட்டுட்டு அதுக்கப்புறமா காஃபி தூளை போட்டு ஆற்றுனோன்னா இந்த மாதிரி உறையிற பிரச்சனை இருக்காது. அந்த டம்ளரை பார்க்கும்போது காஃபி குடித்த அடையாளமே இல்லாத மாதிரி இருக்கும். இப்போ நாம் கொஞ்சமாக சப்பாத்திக்கு மாவை பிசைஞ்சு வச்சுருக்கிறோம். ஒரு 6 உருண்டைகள் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒவ்வொரு உருண்டையுமே கையில் வச்சு இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் அமுக்கி எடுத்துக்கலாம். 3 உருண்டைகள் மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் மாவு எடுத்து இந்த உருண்டைகளுக்கு மேலே இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒவ்வொரு உருண்டையிலையுமே நல்லா மாவு படுற மாதிரி கொஞ்சம் நிறைய மாவு போட்டுக்கலாம். எப்போவுமே நம்ம சப்பாத்திக்கு மாவு தேய்ச்சி எடுக்கும்போது ஒவ்வொரு உருண்டையாக வச்சு தேய்ச்சி தேய்ச்சி எடுப்போம். இதனால் நமக்கு அதிகமான டைம் வேஸ்ட் ஆகும். இந்த 3 உருண்டைகளை இந்த மாதிரி வச்சு தேய்ச்சி எடுக்கும்போது ஈஸியாக தேய்க்க முடியும். இதனால் நம்ம அதிகமான நேரத்தை மிச்சம் பண்ண முடியும். ஒன்றொன்னா வச்சு தேய்க்கிறத விட இந்த மாதிரி தேய்ச்சி எடுக்கும்போது ஒரே நேரத்திலேயே 3 சப்பாத்திக்கான மாவை நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி தேய்க்கும் போது நம்ம மாவு போட்டு போட்டு தேய்க்கணும். அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக தேய்ச்சி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம பார்க்கும்போது சட்டுன்னு ஒரே நிமிஷத்தில் 3 சப்பாத்திக்கு தேவையான மாவை நம்ம தேய்ச்சி எடுத்துட்டோம்.
இந்த டிப்ஸை ஒரு முறையாவது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் கொஞ்சமாக மீன் எடுத்து வச்சு அதில் கொஞ்சம் மசாலா தடவி வச்சுருக்கிறேன். மீனில் மசாலா அப்ளை பண்ணி 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் ஆயிடுச்சு. இப்போ நம்ம 2 வாழை இலைகளை எடுத்து வச்சுக்கலாம். இந்த வாழை இலைகளை நான் ஏற்கனவே தீயில வாட்டி வச்சுருக்கிறேன். நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த மீனில் ஒரு பீஸோ 2 பீஸோ நம்ம அப்போதைக்கு எவ்வளோ சாப்பிடுவோமோ அந்த பீஸ் மீனை அதில் வச்சுட்டு இந்த மாதிரி கவர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு தோசைக்கல்ல கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த வாழையில பேக்கை நம்ம அப்படியே இந்த தோசைக்கல்ல போட்டு வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இது நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறமா திருப்பி வைக்கணும். திருப்பி வச்சுட்டு நம்ம வந்து மறுபடியும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கூட க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். நல்ல மொறு மொறுன்னு சூப்பரான எண்ணெயே படாத மீன் வறுவல் ரெடி பண்ணலாங்க. நம்ம அதிகமாக மீன் வறுவல் செய்கிறோம் அப்படின்னா நிறைய எண்ணெய் குடிக்குது அப்படிங்கிற காரணத்தால் நிறைய பேர் தவிர்த்துடுவாங்க. எண்ணெயே இல்லாமல் சூப்பராக நல்ல டேஸ்டியான மீன் வறுவல் இந்த மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பவுலோ அல்லது ஒரு பாத்திரமோ எடுத்துக்கலாங்க. இதில் கொஞ்சம் எலுமிச்சப்பழ ஜூஸ் மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூனுக்கு பிழிஞ்சு ஊற்றிருக்கிறேங்க. இது கூட கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டுக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கோ கால் ஸ்பூனுக்கோ மட்டும் போட்டால் போதும். அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம ஒரு பழைய சாக்ஸ் எடுத்துக்கலாம். இந்த பழைய சாக்ஸை இந்த தண்ணியில் போட்டு இந்த மாதிரி நல்லா முக்கிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம கைக்குள்ளேயே இந்த சாக்ஸை இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி போட்டு விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம செய்யலாங்க. அதாவது நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வாரம் துடைக்காமல் இருந்தாவே அந்த நம்ம வச்சுருக்கக்கூடிய பொருட்கள் இருக்கக்கூடிய மாவாகட்டும் அல்லது அந்த குழம்பு கரை இதெல்லாம் கொஞ்சம் படிஞ்சு தான் இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் கொசுக்கள் கூட வந்து தேங்கி இருக்கும். இந்த மாதிரி அழுக்கு தேங்கி இருக்கக்கூடிய இடத்துல நம்ம இந்த சாக்ஸ் வச்சு இந்த மாதிரி தொடச்சாவே போதும். நாம் இதில் எலுமிச்சப்பழம், பேக்கிங் சோடா எல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணி நம்ம தொடச்சி எடுக்கிறதால ஃப்ரிட்ஜில் இருந்து கெட்ட வாடை வராமல் இருக்கும். அதே சமயத்தில் ஃப்ரிட்ஜும் சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு ட்ரேயும் நம்ம வெளியே எடுத்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நம்ம தொடச்சி எடுத்தாவே அழகாக க்ளீன் பண்ணி எடுக்க முடியுங்க. ஒவ்வொரு ட்ரேயும் இந்த மாதிரி தொடச்சி முடிச்சதுக்கப்புறமா அந்த திங்ஸை எடுத்து வச்சுட்டு மறுபடி கீழே இருக்கக்கூடிய அந்த ட்ரே ஃபுல்லாக நம்ம தொடச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அவ்வளோ அழுக்குமே நமக்கு இந்த மாதிரி கையில் வந்துடுச்சு. டக்குன்னு எல்லா ட்ரேயுமே நம்ம 5 நிமிஷத்தில் இந்த மாதிரி ஈஸியாக தொடச்சிட்டு அந்த சாக்ஸை அப்படியே தண்ணியில் கழுவி எடுத்து எல்லார் வீட்லேயுமே நம்ம கேஸ் அடுப்பு வச்சுருப்போம். இந்த கேஸ் அடுப்பில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த கேஸ் அடுப்பை நான் இப்போ ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தா கூட அதோட தீ வந்து எப்படி வருது அப்படின்னா, சிம் அடுப்பில் நம்ம வச்சுருக்கும் போது எந்த அளவுக்கு குறைவாக வருமோ அந்த அளவுக்கு குறைவாக வருது. நாம் இப்போ பார்த்துருக்கக்கூடிய இந்த கேஸ் அடுப்புலேயே 3 பர்னர் இருக்குது. 3 பர்னர்லேயுமே பெரிய அடுப்பு இது. இந்த அடுப்புலேயே இந்த அளவுக்கு தான் தீ வருது. இன்னும் சொல்லப்போனால் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கோம்.
கேஸ் அடுப்பு கூடவே நம்ம சிலிண்டரை கண்டிப்பாக கனெக்ட் பண்ணி தான் வச்சுருப்போம். சிலிண்டரை இந்த மாதிரி முதல்ல ஆஃப் பண்ணி வைக்கணும். நம்முடைய சேஃப்டிக்காக சிலிண்டரை நம்ம ஆஃப் பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ நம்ம ஆஃப் பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம அடுப்பை பார்க்கலாம். 3 பர்னர் இருக்குது. நான் மூணுத்தையுமே வந்து வெளியே எடுத்து வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா பிரீத்தி அடுப்பு தான். இப்போ நம்ம ஈனோ எடுத்துக்கலாம். இந்த ஈனோவோட விலை மேக்ஸிமம் 5 ரூபாய் தான் இருக்கும். ஒரு ஈனோவே நம்ம பல நாட்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம 3 பர்னர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா? இந்த 3 பர்னர்லையுமே ஈனோவை கட் பண்ணி கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. நம்ம முழு ஈனோவையும் அதில் கொட்டணும்னு அவசியம் கிடையாது. இந்த பேக்கெட்டில் இருக்கக்கூடிய பாதி ஈனோவே நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ நான் பாதி ஈனோ தான் இதில் கொட்டியிருக்கிறேன். ஒரு எலுமிச்சை பழத்தில் கால்வாசி எலுமிச்சை பழம் மட்டுமே நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த எலுமிச்சை பழத்தோட ஜூஸை இந்த மாதிரி அதுக்கு மேலே இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். ஏற்கனவே நம்ம ஈனோ போட்டு வச்சுருக்கிறோம். இந்த எலுமிச்சை பழத்தோட ஜூஸ் அதில் படும்போது நல்லாவே ரியாக்ட் பண்ணும். அது நல்லா பபிள்ஸ் மாதிரி வர ஆரம்பிக்கும். கேஸ் அடுப்பு சரியாக எரியாமல் இருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். அதில் ஒரு காரணம் இந்த பர்னராக கூட இருக்கலாம். அதனால் நம்ம எப்போவுமே அடுப்பில் கை வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பர்னரை தனியாக எடுத்துட்டு முதல்ல நாம் உள் சைட்லேயும் அடி சைட்லேயும் இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி விடணும். அடுப்பில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அடைப்புகள் கூட நமக்கு சரியாக கேஸ் வராமல் தடுக்கும். அதாவது நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தாலும் சரியாக நமக்கு தீ எரியாது, நமக்கு கேஸ் வீணாயிட்டே இருக்கும். நம்ம இதை டெய்லி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அட்லீஸ்ட் நம்ம மாதத்துக்கு ஒரு முறை பண்ணி எடுத்தாவே நமக்கு கேஸ் அடுப்பு சரியாக எரிய ஆரம்பிக்கும். ஒரே ஒரு முறை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டு நம்ம நல்ல தண்ணியில் கழுவி எடுத்துடலாங்க. இதோட கலர் நம்ம சேஞ்ச் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு நாம் இதை தேய்ச்சி விட்டாவே போதும். இதில் ஏதாவது அடைப்புகள் இருந்ததுன்னா இதுலேயே நமக்கு க்ளீனாகி கிடச்சிடும். இப்போ நம்முடைய அடுப்பை பார்க்கலாம். இதில் இருக்கக்கூடிய பர்னர் எல்லாமே நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த அடுப்போட அடி சைடில் பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். 3 கனெக்ஷன் வச்சுருப்பாங்க. 3 அடுப்புகள் இருக்கிறதால 3 கனெக்ஷன் இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கேஸ் சிலிண்டருக்கும் நம்ம அடுப்புக்கும் கனெக்ஷன் கொடுக்கறது இதில் இருக்கக்கூடிய பைப்பு தான். இது வழியாக தான் கேஸ் வந்து நமக்கு தீ எரியறதுக்கு காரணமாக இருக்கும். கேஸ் அடுப்பில் மேல் பகுதியில் ஒவ்வொரு அடுப்புலையும் 3 ஸ்க்ரூ வச்சுருப்பாங்க. இந்த 3 ஸ்க்ரூக்களையும் நம்ம இந்த மாதிரி எடுத்தோன்னா அழகாக வந்துடும் நமக்கு. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய அடுப்பை நம்ம தனியாக எடுக்க முடியும். இந்த பர்னருக்கு கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த அடுப்பு நார்மலாகவே நம்ம சும்மா பார்த்தாவே இதில் ஏதாவது அடைப்புகள் இருக்கா அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்க முடியும். சும்மா இது இந்த மாதிரி பார்க்கும்போதே அதில் எதுவுமே அடைப்புகள் இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம ஒரு ப்ரெஷ்ஷு வச்சோ அல்லது ஒரு துணி வச்சோ இதில் தொடச்சி எடுத்தோன்னா நிறைய நமக்கு கறி கறியாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த அடைப்புகள் அப்படியே இருக்கும்போது நாளடைவில் இது கசடு மாதிரி மாற ஆரம்பிக்கும். இதனால் நம்ம எவ்வளோ ஹை ஃப்ளேமில் வச்சாலும் சரி நமக்கு சரியாக தீ வராது, நமக்கு கேஸ் வீணாயிட்டே இருக்கும். நான் இப்போ ஒரு பழைய ப்ரஷ்ஷு தான் எடுத்துருக்கிறேன். இந்த ப்ரெஷ்ஷை இந்த மாதிரி உள்ளே வச்சு தேய்க்கும் போதே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு நமக்கு வந்துக்கிட்டே இருக்குதுன்னு. இதெல்லாம் அப்படியே தேங்கி இருக்கும்போது தான் நமக்கு சரியான முறையில் கேஸ் உள்ளே போகாமல் இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இந்த மாதிரி தட்டினாவே போதும். உள்ளே ஏதாவது கறி இருந்தது அப்படின்னா நமக்கு வெளியே வந்துடும்.
நம்ம கேஸ் அடுப்பை திருப்பி வைக்கும்போது இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஓட்டை இருக்கும். நம்ம அதுக்கு கூடிய அடுப்பை தனியாக கழட்டி எடுத்ததால் இந்த சின்னதாக இருக்கக்கூடிய ஓட்டை நமக்கு சரியாகவே தெரியும். இதில் நம்ம ப்ரஷ்ஷு வச்சு நல்லா தேய்ச்சி கொடுக்கணும். அந்த கசடெல்லாம் கீழே விழுந்திருக்கு பாருங்கள், இதுதான் அதில் இருக்கக்கூடிய அடைப்பு. இதை நம்ம எடுத்தாவே போதும், நம்முடைய அடுப்பு சூப்பராக எரிய ஆரம்பிக்கும். ஜஸ்ட் நம்ம ப்ரஷ்ஷு வச்சு தேய்ச்சதுக்கே இவ்வளோ கறி நமக்கு கிடச்சிருக்குது. ஆனால் இது நமக்கு பத்தாது. இன்னும் நமக்கு உள்ளே நிறைய கறி இருக்குதா, அடைப்பு இருக்குதா அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்காக நான் ஒரு பழைய ஒயர் ஒன்று எடுத்திருக்கிறேன். இந்த ஒயரை கொஞ்சம் கட் பண்ணி நம்ம பார்க்கும்போது உள்ள மெல்லிசான காப்பர் ஒயர் கிடைக்கும். இந்த காப்பர் ஒயர் ரொம்ப ரொம்ப மெலிசாக இருக்கும், கொஞ்சம் திக்காகவும் இருக்கும். இப்போ நாம் ப்ரஷ்ஷு வச்சு தொடச்சா அதே இடத்துல சின்ன ஒரு ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டைக்குள்ளே இந்த காப்பர் ஒயரை இந்த மாதிரி வச்சு நல்லா குத்தி எடுத்துக்கலாம். உள்ளே நமக்கு ஏதாவது அடைப்புகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக இதுலேயே சரியாயிடும். நமக்கு நம்ம வீட்டில் அடுப்பு சரியாக எரியாமல் இருந்ததுன்னா நாமளே ஈஸியாக சரி பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி நமக்கு இது சரி பண்ணுறது. அவ்வளோதாங்க விஷயம். எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ பக்காவாக எல்லாம் மறுபடியும் ஃபிட் பண்ணி வச்சாச்சு. முதல்லயே நான் உங்களுக்கு ஹை ஃப்ளேம் வச்சு தான் காமிச்சேன். அடுப்பு சரியாகவே எரியலை. இப்போ பாருங்கள், நான் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். அடுப்பு எவ்வளோ சூப்பராக எரியுதுன்னு. கொஞ்சமாக கேஸ் வந்தாலும் அதிகமான தீ கிடைக்கும் நமக்கு, சீக்கிரமாக ஹீட் ஆகும். நமக்கு கேஸ் அதிகமாக காலி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு முறை இதை செஞ்சு விட்டாவே போதும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுப்பு சரியாக எரியலையே அப்படின்னு கவலையோடு அப்படியே உட்காந்துட்டு நம்முடைய கேஸை நம்ம வீண் பண்ணிகிட்டு இருக்கிறத விட நம்ம வீட்டில் நாமளே இதை சரி பண்ணி எடுத்துக்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.